வணக்கம், நான் உங்கள் மருத்துவன் பிரவீன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன மூலிகைன்னு பார்த்தோன்னா செம்பரத்தை. இந்த செடி வந்து வட இந்தியாவுக்கும் சைனாக்கும் உரியது. ஆயினும் நம்ம வந்து இதை வந்து தமிழகத்தில் பயிரிடுறோம். இது வந்து தொட்டிகள்லேயோ இல்லை வீட்டிலேயோ வச்சு வளர்க்குறாங்க. இதை செம்பருத்தி அப்படின்னு சொல்லி பழகுறாங்க. பட் இது செம்பருத்திங்கிறது பஞ்சு வகையை சேர்ந்தது. இது செம்பு அரத்தைன்னு தான் சொல்லணும். இதோட மருத்துவ குணங்கள் கொண்ட உறுப்புகள் என்ன பார்த்தோன்னா இலை, பூ, வேர் மூணுமே வந்து மருத்துவ குணம் கொண்டது தான். இது இனிப்பு சுவை, அதே சமயம் நம்ம உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. இது என்னென்ன நோய்கள்லாம் தீர்க்கும்னு பார்த்தோன்னா, எது எதுக்குன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வெள்ளைப்படுதலுக்கு ரொம்பவே நல்லா கேட்கும். பெண்களுக்கு உண்டாகிற வெள்ளைப்படுதலுக்கு. அப்புறம் அந்த வெள்ளைப்படுதலே ரத்தமும் சேர்ந்து வரும். அந்த இதுக்கும் குருதி வெள்ளைப்படுதல், அது சூடும் ரொம்ப உஷ்ணம் ஆச்சுன்னா அந்த குருதி வெள்ளைப்படுதல் வரும், அதுக்கும் நல்லா கேட்கும். அப்புறம் பெரும்பாடு, குருதி வந்து அளவில்லாமல் போகிறது, அதையும் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹைப்பர் டென்ஷன், பிபிக்கும் நல்லா கேட்கும். இப்போ இது வந்து இந்த நோய்க்கு நல்லா கேட்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா சொல்லிட்டோம். பட் வந்து எந்தெந்த நோய்க்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதோட இலை சாறு வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு அதை தண்ணியில் கலந்து கொடுத்து வந்தோம்னா வெள்ளை நோய்க்கு நல்லா கேட்கும். அப்படி இல்லாட்டி அந்த இலையை மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சும் கொடுக்கலாம். ஆனால் இலைகள் வந்து கம்மியாக யூஸ் பண்ணது நல்லது, ரொம்ப அதிக இலைகள் போட வேண்டாம். இந்த செம்பருத்தி பூக்கு வந்து உடலை பலப்படுத்தும் தன்மை, ஆண்மையை பெருக்கும் தன்மை, இருதயத்துக்கு பலம் கொடுக்கும் தன்மை, கர்ப்பப்பையை பலப்படுத்தும் தன்மை, உடம்புக்கு வந்து குளிர்ச்சி கொடுக்கும் தன்மை, இந்த மாதிரி பல பண்புகள் இருக்குது. அதனால் இதை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். இந்த பூவை வந்து ஒரு 4-5 பூ எடுத்து அது தண்ணி ஊற்றி அதை கஷாயம் மாதிரி செஞ்சும் குடிக்கலாம். அப்படி இல்லாட்டி அந்த பூவை வந்து அந்த தண்ணியிலே ஊற வைக்கணும். ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 7 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சோம்னா அதுலேருந்து அந்த சாரமெல்லாம் இறங்கி அந்த தண்ணியில் சேர்ந்துடும். இந்த மாதிரி எடுத்ததை வந்து 35 ml வீதம் நம்ம கொடுத்து வந்தோம்னா 2 வேளை கொடுக்கணும், காலை இரவுன்னு கொடுத்து வந்தோம்னா சிறுநீர் சார்ந்த நோய்கள், அதை உடம்பு குளிர்ச்சி உண்டாகி சிறுநீர் சார்ந்த எரிச்சல், அப்புறம் வந்து கல்லடைப்பு, இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் நல்லா கேட்கும். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாடுக்கு நல்லா கேட்கும், அதிக ரத்தப்போக்குக்கு, அப்புறம் உடல் குளிர்ச்சி அடையும். அடுத்ததாக பார்த்தோன்னா மேலே சொன்ன மாதிரி நம்ம கஷாயம் எடுத்துகிட்டு அது கூட பால், அப்புறம் கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் ஓமம், இது எல்லாமே சேர்த்து கொடுத்தோன்னா எவ்வளோ உஷ்ணத்தால் வந்த வெள்ளைப்படுதலாக இருந்தாலும் ஒரு ஒரு வாரம் கொடுத்து வந்தோன்னா நல்லாவே குறைஞ்சி வந்துடும். அதை நம்ம பயப்படாமல் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த பூக்களை தேர்ந்தெடுத்து அதில் வந்து உள்ள மகரந்தத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு இதோட இதழ்கள் மட்டும் எடுத்து நிழலில் காய வைக்கணும். வெயிலில் காய வச்சோன்னா தன்மைகள் நிறைய போயிடும். ஸோ நிழலில் பூசணம் பிடிக்காத அளவுக்கு காய வச்சு அதை பொடி பண்ணி நம்ம வந்து இருதய பலத்துக்கும் இல்லை இந்த மாதிரி குளிர்ச்சிக்கோ இது மாதிரி யூஸ் பண்ணுறதெல்லாம் டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். அதாவது இலைகளை எடுத்து நம்ம சாறு எடுத்து கஷாயம் மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பொடிகளை கொஞ்சம் போட்டு அவங்க டீ ஃபார்மில் குடிச்சு வந்தாங்கன்னா முன்னாடி சொன்ன என்னென்ன பண்புகள் இருக்கோ அது எல்லாமே இது கொடுக்கும். அடுத்ததாக இந்த பூவோட சாறு எடுத்துகிட்டு அதுக்கு ஈக்குவல் அளவு தேங்காய் எண்ணெய் அதை எடுத்து சிறு தீயாக எரிக்கணும். அதாவது ரொம்ப நிறையா தீ வைக்காமல் மைல்டான தீயில் வச்சு எரித்து அது வந்து நீரெல்லாம் சுண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கலாம். இதை தலைக்கு தேய்ச்சோம் மூளை நல்லா குளிர்ச்சி அடைஞ்சு மயிர் வந்து செழித்து வளரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது முடியோட வளர்ச்சிக்கு வந்து நல்லாவே உதவி பண்ணும். இந்த பிளெயின் செம்பருத்தி மட்டுமே போதும். கூட ஏதாவது சேர்க்கறதுனாலும் அது உங்கள் விருப்பம், சேர்த்துக்கலாம்.
அடுத்ததை பார்த்தோன்னா செம்பருத்தியோட வேர்பொடி. இந்த வேர்பொடியும் தாமரை கிழங்கு இருக்குல்ல, அதை எடுத்து பொடி செஞ்சு வச்சுக்கணும். இது ரெண்டையும் கலந்து வச்சுக்கிட்டு 1லேருந்து 2 கிராம் வரைக்கும் கொடுத்து வந்தோம்னா உடல் வந்து குளிர்ச்சி அடையும், அந்த மாதவிடாய் வந்து சீரடையும், இருதயமும் பலப்படும். இது வந்து நார்மல் தண்ணியிலே கலந்து குடிச்சு வரலாம். அடுத்ததாக இதே மாதிரி வேரோட ஆடுதொடை இலை ஒரு 2 இலை சேர்த்து கஷாயம் போட்டு அதை குடிச்சு வந்தாங்கன்னா இருமல், மெயினாக வந்து அந்த கப இருமல் இல்லாமல் வறட்சியான இருமல் இருக்குல்ல, கக்குவான் இருமல், இந்த மாதிரி வறண்ட இருமல்களுக்கு இதை நல்லாவே கேட்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த பூவோட மொட்டு மட்டும் தனியாக சேகரிச்சுப்பாங்க. இந்த மொட்டை மட்டும் சேகரித்து ரொம்ப முத்துனது இல்லாமல் கொஞ்சம் பிஞ்சும் இல்லாமல் நடுநிலையாக இருக்கிற மொட்டுக்கள் அதை மட்டும் எடுத்து இதே மாதிரி உலர்த்தி காய வச்சுக்கிட்டு பொடி பண்ணி குடிச்சு வந்தாங்கன்னா, தண்ணியில் கலந்து குடிச்சு வந்தாங்கன்னா ஆண்மை பெருகும். அதே சமயம் அதை பாலில் கலந்து குடிச்சு வரலாம், ஆண்மை பெருகும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் எரிச்சலும் குறைஞ்சி வரும். அந்த சூடு சம்மந்தமான எல்லாமே குறைஞ்சி உடலுக்கு வந்து நல்ல பலம் கொடுக்கும். இதுதான் செம்பருத்திக்கான மருத்துவ குணங்கள். அது என்னென்ன நோய்களுக்கு எப்படி பயன்படுத்தணுங்கிற குறிப்புகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே காட்டும். நன்றி.